வணக்கம். இப்போ வந்து கேன்சர் is hereditary, அதாவது கேன்சர் ஒரு பரம்பரை வியாதி அப்படிங்கிற தலைப்பில் 3 காணொளிகள் பார்த்துருக்கோம். இப்போ மூணாவது காணொளிக்கு தொடர்ச்சியாக இந்த காணொலியை நம்ம வந்து பார்க்கலாம். சிம்பிள் இங்கிலீஷில் நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். During the transformation to cancer, carcinogens, that is substances, factors which can cause cancer, induce a change in one or more of the special functions of the cell. These induced cells, when reproduced by cell division, produce the same types of cell. இப்போ வந்து இதையவே நான் இன்னொரு விதமாக ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்கேன். During the transformation to cancer, that is when a normal healthy cell gets transformed to a cancer cell because of the carcinogens, that is cancer causing agent, substances, factors, there occurs one or more negative changes in the function, size and shape of the cell. So we have to eat natural food and lead natural life to produce healthy cells in our body with proper structure, size and shape. வந்து தமிழ்லையும் இதை நான் ரெண்டு விதமாக மொழிபெயர்த்திருக்கேன், அதை நான் வாசிக்கிறேன். நல்ல நிலையில் உள்ள உயிரணுக்களின் தனிப்பட்ட பணிகள், வேலைகள், கடமைகள் கார்சினோஜென்ஸ் எனப்படும் கேன்சரை உண்டாக்கும் காரணிகளால், பொருட்களால் பல எதிர்மறையான மாற்றத்திற்கு ஆளாகிறது, கேன்சர் செல்லாக மாறுகிறது. ஒரு நல்ல சாதாரண நிலையில் ஆரோக்கியமாக உள்ள உயிரணுக்களின் அமைப்பு, அளவு, வடிவம், பணி ஆகியவற்றில் பல எதிர்மறையான விளைவுகள், மாற்றங்கள் கார்சினோஜென்கள் எனப்படும் கேன்சர் உண்டாக்கக்கூடிய பொருட்களால், காரணிகளால் தூண்டப்படுகிறது. அதனால் அந்த உயிரணுக்களின் அமைப்பு, அளவு, வடிவம், பணி ஆகியவை பல எதிர்மறை மாறுதலுக்கு உள்ளாகிறது. எனவே நல்ல உயிரணுக்களை நாம் இயற்கை உணவு, இயற்கை வாழ்வியல் மூலமாக பெற்றால்தான் அவை கலப்பிரிவு உயிரணு பிரிவின் போது தம்மை போலவே ஆரோக்கியமான முழுமையான செல்களை, அமைப்பு, வடிவம், அளவு உள்ள செல்களை உருவாக்கும். இதில் வந்து அந்த இன்டியூஸ் தூண்டப்படுதல்ங்கிற வார்த்தையை வந்து இன்னும் கொஞ்சம் விளக்குனா வந்து நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நம்முடைய முன்னோர்கள், பெற்றோர்கள் இவங்ககிட்டேருந்து வந்து நம்ம சுயமாக சம்பாதிக்காத சொத்துக்களை வாங்கி நம்ம அதை வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறோம். அவங்களோட சொத்து நமக்கு கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் வந்து அலையா விருந்தாளியாக அவங்க மூலமாக, அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக நம்ம உடலில் வந்து எப்படா தாக்கலாம் அப்படின்னு பதுங்கிட்டு நிறைய காரணிகள் நம்ம உடம்புல வந்து இருக்குது. அந்த பதுங்கிட்டு இருக்க காரணிகளுக்கு வந்து நம்ம சமைத்த உணவு கொடுத்து வந்து மேலும் உயிரோட்டம் கொடுக்குறோம். இது எப்படின்னா வந்து நம்ம வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி தான், வம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி, சொந்த காசில் நாமளே சூனியம் வச்சுக்கிற மாதிரி. சமைத்த உணவு மற்றும் கார்சினோஜெனிக் ஏஜென்ட்ஸ், அதாவது கேன்சர் உண்டாக்கும் காரணிகள் மூலமாக வந்து நம்ம எரியிற நெருப்பில் தான் வந்து எண்ணெயை ஊற்றுறோங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா இருக்கிற சங்கை வந்து ஊதி கெடுக்கக்கூடாது. இயற்கை உணவு, இயற்கை வாழ்வியலில் இயல்பாக, இனிமையாக, இன்பமாக வாழுங்க. ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஜாலியாக இருங்க.